ஜெயம் படம் மூலம் திரையுலகில் நடிகராக அறிமுகமான ரவி மோகன் தற்போது தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்திருக்கிறார். தன் தயாரிப்பு நிறுவனம் துவங்குவதாக சமூக வலைதளம் மூலம் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் தன் தயாரிப்பு நிறுவனமான ரவி மோகன் ஸ்டுடியோஸின் லோகோவை ஜூன் ஐந்தாம் தேதி வெளியிட்டார் அவர். லோகோவை பார்த்த ரசிகர்களோ சிங்கம் சிங்கிளாதான் வரும் என ஒரு சிங்கத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள் ரவி மோகன், இந்த புது துவக்கம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கட்டும், இனி எல்லாம் சுகமே என வாழ்த்தியிருக்கிறார்கள். ரவிமோகன் ஸ்டுடியோஸ் லோகோவை அறிமுகம் செய்து வைக்கும் முன்பு குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அவருடன் தெரபிஸ்ட் கெனிஷா பிரான்சிஸும் சென்றிருந்தார். பூஜை முடிந்த இருவரும் மாலையும் கழுத்துமாக கோவில் வாசலில் அர்ச்சகர்களுடன் நின்ற போது எடுத்த புகைப்படம் வெளியாகி வைரலானது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்களோ ரொம்ப மகிழ்ச்சி, தயாரிப்பு நிறுவனம் மூலம் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும், எல்லாத்தையும் அந்த குன்றக்குடி முருகன் பார்த்துக் கொள்வார், நீங்கள் தைரியமாக பட தயாரிப்பில் இறங்குங்கள், அண்ணன் மோகன் ராஜா இருக்கிறார் உங்களுக்கு என தெரிவித்துள்ளனர். ரவி மோகன் தன் காதல் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வருகிறார். விவாகரத்து கோரி மனு அளித்த பிறகு தனக்கு தெரப்பி தேவைப்பட்டதால் கெனிஷா பிரான்சிஸை தொடர்பு கொண்டார். அவர்தான் ரவி மோகனுக்கு தெரப்பி அளித்து வருகிறார். விவாகரத்து வழக்கில் வரும் பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் விசாரணை நடக்க இருக்கிறது. இதற்கிடையே இரு தரப்பும் சமூக வலைதளங்களில் அறிக்கை எதுவும் வெளியிடக்கூடாது என சென்னை குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து இரு தரப்பினரும் எக்ஸ் தளம் மற்றும் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட அறிக்கைகள், போஸ்டுகளை நீக்கிவிட்டார்கள். விவாகரத்து வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் ரவி மோகன். இந்நிலையில் புது விஷயத்தை துவங்கியிருக்கிறார். மேலும் தன் மகன் ஆரவை ஹீரோவாக வைத்து படம் எடுக்கும் திட்டமும் ரவி மோகனிடம் இருக்கிறது. இந்நிலையில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா கிருஷ்ணன், நாசர் உள்ளிட்டோர் மணிரத்னம் இயக்கத்தில் நடித்த தக்லைஃப் படம் நேற்று ரிலீஸ் ஆனது. அந்த படத்தில் சிம்பு கதாபாத்திரத்தில் நடிக்க ரவி மோகனிடம் கேட்டார் மணிரத்னம். ரவிமோகன் கதாபாத்திரம் இருபது நிமிடங்கள் மட்டுமே வருவது போன்று இருந்தது. அந்த படத்தில் இருந்து ரவிமோகன் விலகிய பிறகு சிம்புவுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு சிம்பு கதாபாத்திரத்தில் மாற்றம் செய்து முக்கிய கதாபாத்திரமாக மாற்றிவிட்டார் மணிரத்னம். தக்லைஃப் படம் பார்க்கும்போது சிம்பு ரசிகர்களுக்கு ஒரே சந்தோஷம்தான். எங்கள் சிம்பு என்னமா நடித்திருக்கிறார் என பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தக்லைஃப் படத்திற்கு கலவையான விமர்சனம் எழுந்திருக்கிறது. அதை பார்த்த சினிமா ரசிகர்களோ ரவிமோகன் எஸ்கேப் ஆக்கிவிட்டார் என்கிறார்கள். ரவிமோகன் கெரியரில் முக்கியமான படங்களில் இரண்டான பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் டூ ஆகிய படங்களை கொடுத்தவர் இயக்குனர் மணிரத்னம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் முதன்முறையாக ஒரு படத்தில் ரவிமோகன் எஸ் ஜே சூர்யா இணைய போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது.
இதனிடையில் யோகி பாபுவை ஹீரோவாக வைத்து புதிய படம் ஒன்றை ரவி மோகன் இயக்க இருக்கிறார். பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்தில் வெளியான கோமாளி படத்தில் ரவி யோகி பாபு காம்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றிருந்தது. மேலும் இந்த படத்தில் எமோஷனல் காட்சிகள் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெற்றிருந்தார் யோகி பாபு. இதனையடுத்து கராத்தே பாபு என்ற படத்திலும் நடித்து வருகிறார். இப்படத்தை கவின் நடிப்பில் வெளியான டாடா படத்தின் வாயிலாக இயக்குநராக அறிமுகமாகி கவனம் ஈர்த்த கணேஷ் பாபு இயக்கி வருகிறார். அரசியல் த்ரில்லர் படமாக உருவாக்கி வரும் கராத்தே பாபுவின் அரசியல்வாதி ரோலில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இதனிடையில் சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாக்கி வரும் பராசக்தி படத்தில் நெகட்டிவ் ரோலில் ரவி மோகன் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.